எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். நேற்று சட்டமன்ற கூட்டத்தொடர்ல திமுக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை போட்டிருக்காங்க. அந்த தீர்மானத்தை ஆளுநர் அவர்களுக்கும் அனுப்பியும் வச்சதா செய்திகள் வந்து வெளியாயிருக்கு. அந்த செய்தி என்ன? உண்மையாகவே அப்படியாப்பட்ட ஒரு தீர்மானத்தை திமுக போட்டிருக்கா? திடீர்னு என்னடா வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மேல இவ்வளவு பெரிய அக்கறைன்ற அனைத்து விதத்துல தான் நம்ம மக்களுக்கு வந்து புரிதலை ஏற்படுத்த வந்திருக்கு. ஏன்னா திமுக வந்து இன்ன வரைக்குமே ஆதரவுக்கார நீட்டிட்டு இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களுமே கண்டிப்பா நீங்க சிந்தனை செய்யணும். இந்த சமூகத்துடைய அடுத்த தலைமுறையுடைய கல்வி வேலை வாய்ப்பை எப்படியெல்லாம் திமுக வன்னியர்களுடைய ஓட்டுக்களை வாங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை வஞ்சனை பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கல அப்படின்னா அடுத்த தலைமுறையா இருக்கிற வன்னியர் பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் மொத்தமே வந்து பாத்தீங்கன்னா இல்லாம போயிடுன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்க விரும்புறேன். நேற்று சட்டமன்ற கூட்டத்தொடர்ல அனைத்து கட்சிகளுமே வந்து பாத்தீங்கன்னா வெளியாயிடுச்சு. அதாவது திமுக தரப்புல திமுகவுக்கு சொம்படிச்சிட்டு இருக்கிற கட்சிகள் திமுக மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா சட்டசபையில இருந்தாங்க. அப்படி அவங்க இருந்த வேலையில தான் இந்த தீர்மானம் வந்து பாத்தீங்கன்னா நிறைவேற்றப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை விரைந்து வந்து மத்திய அரசாங்கம் வந்து நடத்தணும், அதற்கான தீர்மானத்தை தான் போட்டு வச்சிருக்காங்க. நான் கேட்கிற என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவா சொல்லிடுச்சு, சட்டம் வந்து தெள்ள தெளிவா சொல்லுது, மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்கு, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நீங்க தாராளமா எடுக்கலாம், அதற்கான எல்லா வந்து பாத்தீங்கன்னா சட்டமும் வந்து மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குன்றத சொல்லிடுச்சு. இத பலமுறை பாமக தரப்புல இருந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பல அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. இப்படி தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா பலர் சொல்லியும் கூட திமுக காதுகளுக்கு விழல அப்படின்னா நம்ம என்னத்த சொல்ல முடியும்? இதை தாண்டி சட்டசபையிலே வந்து பாத்தீங்கன்னா பாமக எம்எல்ஏக்கள் வந்து நேரடியாவே வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சரா இருக்கிற ஸ்டாலின் அவர்கள்கிட்டே சொல்லியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? இங்க தமிழக அரசாங்கமே தாராளமா நீங்க சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தலாம், அதற்கான உரிமை வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழக அரசுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியும் கூட இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு ஏமாற்று வேலைய திமுக பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா ஒட்டுமொத்த வந்து பாத்தீங்கன்னா மக்களுமே புரிஞ்சுக்கணுமா கிடையாதா? குறிப்பா வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா புரிதல் ஏற்படணுமா ஏற்படக்கூடாதா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க அதிகாரம், இப்படி நீ ஏகப்பட்ட தரப்புல வன்னியருடைய நிலை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன இருக்குன்றத எத்தனை வன்னியர்கள் வந்து சிந்தனை செஞ்சு பார்த்திருக்கோம்? யாருக்குமே அதை பற்றிய கவலையே கிடையாது. புரியுதுங்களா? அப்படி கவலை இருக்கிற வன்னியர்கள் அதை பற்றி சொன்னாலும் நம்மளுடைய காதுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெல்றதே கிடையாது. அட போட, நீ என்னடா வந்து பாத்தீங்கன்னா சொல்றது, நான் என்னடா வந்து பாத்தீங்கன்னா கேட்கறதுன்ற ஒரு மனநிலையோட தான் வந்து பாத்தீங்கன்னா பல வன்னியர்கள் நாமெல்லாம் இருக்கோம், வாழ்ந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இருக்கோம். எத்தனை காலத்துக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வன்னியர்கள் வந்து புரியாம இருக்க போறீங்க அப்படின்றதுதான் எனக்கு மீண்டும் மீண்டும் மிகப்பெரிய கேள்வியா மாறி இருக்கு. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்ப ஒருவேளை தமிழக அரசு நடத்திட்டா அந்தந்த மக்கள் தொகைக்கேற்ப வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு கொடுக்கணும். அவன் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா அந்த பர்சன்டேஜுக்கு ஏற்றவாறு வந்து பாத்தீங்கன்னா சீட்டுகளும் கொடுக்கணும். புரியுதா? அப்போ இப்ப பெரும்பான்மை சமூகமா இருக்கிற பலர்லாம் ஏமாத்தவே முடியாது. அப்படி ஏமாத்த முடியாம போச்சுன்னா மைனாரிட்டி சமூகமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு அமைச்சர்களாகவும் முதலமைச்சராகவும் இருக்கிற இந்த ஜாதிகள் எல்லாம் எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா தின்னு கொழுக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இவர்கள் தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்ப மத்திய அரசாங்கத்து மேல வந்து பாத்தீங்கன்னா சுமத்துறதும், அதை தாண்டி அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான வந்து பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் நீங்க இன்னைக்கு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு செயல்பாடும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கிறதும் இதுதான் காரணம். புரியுதுங்களா? இந்த பெரும்பான்மை சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் புரிதல் ஏற்படலை அப்படின்றதுதான் மிகப்பெரிய வழியாவே வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதான் சொல்லுவாங்க, ஏன்னு தான் பலம் வந்து பாத்தீங்கன்னா தெரியாம தான் தலைமாலேயே வந்து பாத்தீங்கன்னா மண்ணள்ளி போட்டுக்குமா, இது வந்து சொல்லுவாங்க. புரியுதுங்களா? யானை தான் பலம் அறிஞ்சிருச்சு அப்படின்னா எதை செய்யணுமோ அந்த வேலையை செய்யுமா. ஆனா இந்த பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்கள் வந்து யானை போலதான். புரியுதுங்களா? எதை வந்து பாத்தீங்கன்னா நாம தூக்கி சுமக்கணும், எந்த அரசியலை வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்லணும் அப்படின்ற எந்த சிந்தனையும் இல்லாம நம்ம தலை மேல நாமளே வந்து பாத்தீங்கன்னா மண்ணள்ளி போட்டுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். அப்படியாப்பட்ட ஒரு செயல் தான் வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளுக்கு நாம ஆதரவு கரம் நீட்டுறதும் திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போறதும் நம்மளுடைய செயல்பாடு இதுதான். ஏன்னா தான் பலம் வந்து பாத்தீங்கன்னா அறியாம பண்ணிட்டு இருக்கிற வேலையாத்தான் நான் பாக்குறேன். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை வச்சு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்தை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் ஏமாத்த போது. ஏன் இந்த தீர்மானம் எல்லாம் வந்து போடுறாங்க அப்படின்னா, வன்னியர்கள் வந்து கண்டிப்பா பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றி வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க. கண்டிப்பா பாமக தரப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இதற்கு மிகப்பெரிய வந்து போராட்ட களத்தையும் மிகப்பெரிய விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க. அப்படி கேட்டாங்க அப்படின்னா நாங்க மத்திய அரசாங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தீர்மானம் போட்டு அனுப்பிட்டோம், மத்திய அரசாங்கம் தான் வந்து பாத்தீங்கன்னா பண்ணல, பாஜக தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து எந்த ஒரு விஷயமும் பண்ணாம வந்து பாத்தீங்கன்னா தத்தளிக்குது அப்படின்னு அவங்க மேல வந்து பாத்தீங்கன்னா பொய்யான ஒரு பழியை வந்து பாத்தீங்கன்னா சுமத்திட்டு நாம வந்து பாத்தீங்கன்னா இங்க தப்பிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலை தான் இருக்குது. இந்த மனநிலையை பிரதிபலிக்கிற மாதிரிதான் திமுக ஆதரிக்கிற வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்கன்றத மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துடைய பெரும் சாபக்கேடா நான் பாக்குறேன். புரியுதுங்களா? எவ்வளவு தூரம் இந்த சமூகத்துடைய விஷயத்தை இவர்கள் ஏமாற்றுகிறார்களோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்றினா கூட இந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இனிமேலாவது கொஞ்சமாவது வந்து பாத்தீங்கன்னா புத்தி சூடு சொரணை வந்தாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையாவது திமுகவை மண்ணை கவ வைக்கணும் அப்படின்னு பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கிட்ட சொல்லிக்க விரும்புறேன், கேட்டுக்கவும் விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.